நம்முடைய மங்கையர்க்கரசியார் மாதர் சங்கத்தின் அவருடைய குருபூஜை விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற இந்த நாளில், இந்த நேரத்தில் நம்முடைய அருமை சகோதரியார் புஷ்பலட்சுமி அவர்கள் அந்த வரலாற்றை நமக்கு கோர்வையாக தொகுத்து சிறப்பாக சொல்லி இருக்கிறார்கள். மங்கையர்க்கரசியார் வரலாற்றிலிருந்து ஞானசம்பந்த வரலாற்றை பிரிக்க முடியாது. ஞானசம்பந்தரை சொல்லாம மங்கையர்க்கரசியாரை சொல்ல முடியாது. சேக்கிழார் பெருமான ஞானசம்பந்தர் வரலாற்று தான் நிறைய மங்கையர்க்கரசியை பற்றி சொல்லி இருக்கிறார். மங்கையர்க்கரசியார் வரலாற்றை தனியா சொல்வதோ சில பாடல்களே சொல்லி அதை நிறைவு பண்றார். காரணம், தாய்க்கும் குழந்தைக்கும் உள்ள ஒரு தொடர்பு போல, தாய்க்கும் குழந்தைக்கும் உள்ள தொடர்பு மாதிரி. திருமறைக்காட்டில் அவங்க சொன்னாங்க வரலாற்றை. ஞானசம்பந்த பிள்ளையாரும் அப்பரடிகளும் தங்கி இருக்கிற போது இந்த அம்மா குலச்சிறையாராகிய அமைச்சரை பாருங்க. இப்ப நாம என்ன தெரிந்து கொள்ள வேண்டியது, பாண்டி நாடு முழுவதுமே சமணம், மன்னனே சமணம், மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி. ஒரே அரண்மனைக்குள்ள ஒரே மாளிகைக்குள்ள கணவன் சமண சமயத்தவனா இருக்கிறான். அவன் திருநீற்றை கண்டால் கண்டு முட்டு. ஆமா, சிவா என்று யாராவது சொன்னா கேட்டா கேட்டு முட்டு, முட்டுன்னா தீட்டுன்னு அர்த்தமா. இப்படி இருக்கிறவரோடு ஒரு பொண்ணை எப்படி வாழ்க்கை நடத்த முடியும்னு நினைச்சு பாருங்க. ஒரு நாள் ஒரு நிமிடமாவது இருக்க முடியுமா? முடியாது. அப்போ மிக இக்கட்டான ஒரு நிலையில் அவர் இருக்கிறார். இருந்தாலும் சரி, கணவன் எவ்வழியில போறானோ அவ்வழியே நம்முடைய வழி எப்படி நினைக்கல, கணவனை திருத்தி கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார். கணவனை திருத்த காரிகை, கணவனை திருத்திய காரிகை. நான் சொல்லலப்பா, வாரியார் சாமி சொல்லுவாரு, கணவனை திருத்திய காரிகை அப்படிதான் தலைப்பை போடுவாரு. மங்கையர்க்கரசியார் போடுறது இல்லை, கணவனை திருத்திய காரிகை அப்படிதான் தலை போடுறது. அப்போ ஒரு பொண்ணு பிறந்த வீட்டினுடைய பெருமையையும் காத்து புகுந்த வீட்டினுடைய பெருமையையும் காத்திருக்கு. அது ரொம்ப முக்கியம். இங்கே வந்து சிறப்பாக செயலாற்றியதுனால சோழ மன்னனுக்கு பெருமையும் சிறப்பு. வந்த இடத்தில் இப்படிப்பட்ட ஒரு சிக்கலான சூழ்நிலை இருக்கிறதே என்பதை நினைந்து வருந்தி அவனை திருத்தி கொண்டு வர வேண்டும் என்று முயன்றார். அந்த நேரத்தில் தான் ஞானசம்பந்தருடைய பெயரும் புகழும் எங்கும் பரவி வருகிறது. ஆகவே குலச்சிறையாராகிய அந்த அமைச்சர், அதுதான் பாண்டி நாடு செய்த ஒரு பெரிய தவ பயன். அன்றைக்கு மங்கையர்க்கரசியும் குலச்சிறையாரும் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள், நாமெல்லாம் திருநீர் பூச முடியாது, நாமெல்லாம் சிவா என்று சொல்லுவதற்கு வாய்ப்பே இருக்காது. எங்கும் சமணம் நிறைந்து இருக்கும், சைவம் மறைந்து போயிருக்கும். அப்போ சமணத்தை மறைத்து சைவத்தை நிறைக்க செய்கின்ற ஒரு பெரிய அரும்பெரும் செயலை ஒரு பெண் செய்தார் என்பது எண்ணி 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 நினைந்து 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 வியக்கக்கூடிய ஒரு செய்தி. நினைக்க நினைக்க இனிக்கும், நினைக்க நினைக்க என்ன செய்யுது? ஆமா, அப்படி பேசணுமா?
ஆமா ஐயா, அந்த தலைப்பை சொன்ன உடனே வெளியூருக்கு போன் பண்ணி அதே மாதிரி கோடு போட்டுருக்காங்க இல்லையா, என்ன இருக்கு இதைத்தான் சொன்னாங்க.
நினைக்க அப்படின்னு அவ சொன்னான். ஆக குலச்சிறையாரை அனுப்புறாரு. நேரடியா அவனோட சண்டை போட்டுட்டு இருக்கல. கணவனுக்கு தெரியாமே மாங்கல்யத்திலே திருநீரு, நெஞ்சத்திலே திருநீரை பூசிக்கொண்டு நாளும் கூன்பாண்டியன் அதுல பாத்தீங்கன்னா அந்த அம்மா கோயிலுக்கு போய் வர்றதுல அவன் தடுக்கல. அந்த அம்மா வழிபாடு வழக்கம் போல போய் வந்துட்டு தான் இருந்தாங்க. இப்ப என்ன அப்படின்னு சொன்னா, எங்கும் சமணம் பரவி சைவம் மறைந்து போகுமோ என்கிற அச்சத்துலதான் ஞானசம்பந்த பிள்ளையார அழைச்சிட்டு வர சொல்றாங்க. குலச்சிறையார் அருமையான ஒரு அமைச்சர். அமைச்சர்னா அப்படித்தான் இருக்கணும், அவ்வளவுதான், அதுக்கு மேல வேண்டாம். அமைச்சர்கள் அப்படித்தான் இருக்கணும். நாட்டுக்கு நல்லது செய்யறவர்களா இருக்கும், வீட்டுக்கு நல்லது செய்யறது இல்லை. யாருக்கு? நாட்டுக்கு நல்லது செய்யறவர் அமைச்சர்கள். அந்த அமைச்சர் இப்படி ஒரு அம்மா வந்து சேர்ந்ததுல அவருக்கு பெரிய மகிழ்ச்சி. அதன் பிறகு சேர்ந்து அத்தனை வரலாற்றையும் அவங்க சொன்னாங்க. ஆமா, அதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஞான சம்பந்தரை நினைக்கிற போதெல்லாம் இந்த மங்கையருக்கு தாய்க்கு தாய்மை உணர்வு வருதாம். அது நம்முடைய பிள்ளை அப்படின்னு. மதுரையை நோக்கி வந்து அதோ தெரிகிறது பாரு, பாருங்கள் திருக்கோயில் கோபுரம் அங்கதான். அப்பதான் அவரை என்ன பண்றாரு, ஆஹ் நாள்தோறும் பணி செய்ய யாரு? மங்கையர்க்கரசி. மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரி வளை கை மட மாணி பங்கைய செல்வி பாண்டிமா தேவி. என்ன செய்யறாங்க?
பணி செய்து
நாள்தோறும் பரவுறாங்க. அதனாலதான் அங்கையர்கண்ணியோடு அவர் அமர்ந்து இருக்காராம். இல்லைன்னா மறைஞ்சு போயிருப்பாரு. ஆமா ஆமா, எத்தனை கோயில்கள் எல்லாம் சமண கோயில்களா பாடிகளா மாறி போச்சு, மசூதிகளா மாறி போச்சு, எல்லாம் படையெடுப்புல மாறி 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 இருக்கிற கோயிலெல்லாம் போயிடுச்சு. அப்படியெல்லாம் போகாம ஒரு பெண் காத்து நிற்கிறார் என்பதுதான். அப்ப இங்க வந்து அவரை பாருங்க, குலச்சிறையார் வந்து காலைல விழுகிறாரு. மங்கையர்க்கரசியை நீங்களும் நலமா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, சென்ற காலத்தின் பழுதிலா திறமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும். ஆஹ் என்னாச்சு? இன்று எழுந்து அருளப்பெற்ற பேறு இதனால் எற்றைக்கும் திருவருள் உடையேன். நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்து வென்றிகொள் திருநீற்று ஒளியினில் விளங்கும் மேன்மையும் படைத்தனம் என்பார். நன்றியில் நெறியில் அழுந்திய நாடாம். அந்த சொற்களை பாருங்க, அழுந்திய நாடு. அப்பா, தீய வழியில மூழ்கி கிடக்கு. அது வெளியில கொண்டு வர்றது என்பது கடினமான வேலை. அதுதான் ஆழ்ந்து கிடக்குன்னு சொல்றோம்ல. நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்து வென்றிகள் திருநீற்று மேனியும் விளங்கும் மேன்மை. வந்து பார்க்கிறார், காலில் விழுகிறார். அந்த அம்மா ஞானசம்பந்த பிள்ளையாரை பார்த்த உடனே வாரியார் சாமி சொல்லி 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 நெகிழ்ந்து போவார்ப்பா. அந்த தாயுடைய மார்பகத்திலிருந்து பால் சுரந்தது அப்படின்னு எழுதுறார். குழந்தையை பார்த்த உடனே தாய்க்கு பால் சுரப்பது போல இந்த ஞானசம்பந்த பிள்ளையாரை பார்த்த உடனே அந்த தாயுடைய மார்பகத்தை பால் சுரந்தது என்று வாரியார் சேக்கிழார் பெருமான் அது குறிப்பாக உணர்த்துகிறார். வாரியார் சாமியை வெளிப்படையாக அதை நாம எடுத்து சொல்லுவார்கள். அப்படி அந்த அம்மா எல்லாம் வந்து இப்படி ஒரு இளம் பிள்ளைக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்று அவர்கள் நினைக்கிற போது எல்லாம் வரவேற்பு செய்து வழிபாடு செய்து ஒரு மடத்துல தங்க வைக்கிறாங்க. அந்த மடத்துல சகோதரியார் சொன்னது போல தீ வைக்கணும், இல்லாமே பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவன் மந்திரம் ஏவுறாங்களாம். என்ன செய்யறாங்க? மந்திரத்தை சொல்றாங்க, தீ பத்திக்கோ அப்படின்னு. ஆஹ் சேக்கிழார் சொல்றாரு, ஐந்து எழுத்து மந்திரத்துக்கு அந்த திசைக்கு கூட மற்ற மந்திரங்கள் வர முடியாதான்.
ஐந்து எழுத்து மந்திரம் இருக்கிற அந்த திசைக்கு கூட மற்ற மந்திரங்கள் வர முடியாது. சமண மந்திரமா வரும், நடக்கல. அப்புறம் என்ன பண்ணாங்க, தீ பந்தத்தை பிடிச்சிட்டு தீய வச்சாங்களாம். அது ஒரு பகுதியில பற்றி எரிகிறது. ஞானசம்பந்த பிள்ளையார் இன்னொரு பகுதியில் இருக்கிறார். அடியவர்கள் எல்லாம் போய் சொல்லுகிறார்கள். அப்போதான் அவங்க சொன்னாங்க அருமையா, செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே. ஆஹ் என்ன சொல்ற அதுக்கு பிறகு, செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே, ஆஹ் அஞ்சராம் அமணரு பொய்யராம் அமணரு எனை என்ன கொழுவும் சுடர் கொளுத்தும் சுடர், பொய்யராம் அமணர் எனை கொழுவும் சுடர் பையவே சென்று. எப்படிப்பா பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே. அந்த பையவே அந்த வே இருக்கு பாருப்பா, அந்த சொல்லு பைய சென்று இல்ல, பைய சென்றுன்னு முடிக்கல, பையவே சென்று. ஆமா, வேகமா போயிடாத, பையவே சென்று பாண்டியருக்கு ஆக. ஏன் அவருக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டா இந்த அம்மா தாங்கிக் கொள்ள முடியாது, மாங்கல்ய பாக்கத்தை இழந்து விடக்கூடிய நிலை வருமே சென்று இந்த மங்கையர்க்கரசிக்காக பாண்டியனை பற்றி சொல்லுகிற போது பாடுகிற போது பையவே சென்று. ஒரு நாட்டில் ஒரு தீமை ஒரு இடத்துல நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அரசுதான். எங்களுக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லுவது என்பது முறை அல்ல, சரி அல்ல. அப்புறம் எதுக்கு உனக்கு வேலை? எங்கே தீமைகள் நடந்தாலும் நன்மை நடந்தா மட்டும் வரிஞ்சு கட்டிட்டு நான் எங்களால தான் நடந்தேன்னு சொல்றீங்க, தீமை நடந்து மட்டும் எங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லுவது மரபு அல்ல, அது முறை அல்ல. ஆகவே அவன் பாண்டிய மன்னன் தான் அதற்கு காரணம். அரசாட்சி என்பது வேடிக்கையானதல்ல, முள் படுக்கையிலே படுத்திருப்பது போன்றது. சேரன் செங்குட்டுவன் சொல்றான், அரசாட்சி என்பது முள் படுக்கையிலே படுத்திருப்பது போல குத்திக்கிட்டே இருக்கும். அது மாதிரி பாண்டியனுக்கு காரணம் அவன்தான். எனவே பையவே சென்று பாண்டியருக்கு ஆகவே என்று போனோன்னு பற்றி கொண்டது. இவர் வேகமா அனுப்பியிருந்தாருன்னு வச்சுங்க, அன்றைக்கு அவன் கதை முடிஞ்சு போயிருக்கும். அது முடியாது. அப்பதான் கூட்டிட்டு வந்து அந்த அம்மா வழிபாடு அப்போ பிரிச்சுக்கிறாங்க பாருங்க, உடம்பே தனியா பிரிச்சுக்கிட்டாங்கப்பா, ஆளுக்கு பாதியா. உனக்கு ஒரு பகுதி, எனக்கு ஒரு பகுதி, இது என்ன முறைன்னு தெரியல எனக்கு. என்ன அப்போ அவங்க மந்திரத்தை சொல்லி தண்ணீர் தெளிக்கிறாங்க.
கொப்பளமா கொப்பளமா வந்துருது. மந்திரத்தை சொல்லி மயில் இறகு, மயில் பீலிய வச்சு வீசுறாங்க, மயில் இறகு வந்து போகுது. அப்போ ஞானசம்பந்த பிள்ளையார் அப்பதான் திருநீற்று பதியம் பாடுறாரு. என்ன பதியம் பாடுறாரு? காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கு எல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, வானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயா திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புண்மையை தவிர்ப்பது நீரு, போதத்தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீதப்புணல் வயல் சூழ் திரு ஆலவாய் திருநீரே அப்படின்னு அந்த அற்புதமான திருநீற்றுப்பதிகம் பாடி நோயை குணப்படுத்தினார். இந்த திருநீற்றுப்பதிகமே நமக்கு எல்லா வகையிலும் நாளும் கோலும் நலிந்தோருக்கு இல்லைன்னு அவங்க சொன்னாங்க ரொம்ப அருமையா. போகாதையா பொல்லாதவர்கள் சமணர்கள். அப்போதான் அவங்க என்ன பண்ணாங்க, வேயிறு கோளறு பதிகம். ஒரு காலத்துல காஞ்சி சங்கராச்சாரியார் அப்போ பெரியவர் இருந்தாரு. ஒன்பது கோள்களும் ஒன்றா போய் இந்த உலகமே அழிய போகுது அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் கோளறு பதிகம் பாடுங்க. தெரு தெருவா ஊர் ஊரா கோளறு பதிகம். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி ஆயரி தங்கள் கங்கை முடிமேல் அணிந்தேன் உடமே புகும் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அடியவர்களுக்கு ஒருவரை வாழ்த்துற போது இப்பத்தாப்பா வாழ்த்தணும். ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நேரம் காலம் பார்க்க வேண்டியதுதான். தும்முறதுக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்க கூடாது. இப்ப நான் தும்ம போறேன், ராகு காலமா கேது காலமா நல்ல காலமா கெட்ட காலமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்க கூடாது.
நல்ல காரியம் செய்யறதுக்கு நற்காரியம் நேரம் நல்லா பாக்குறது ஒண்ணும் தவறு ஒண்ணும் இல்லை. ஆனா எல்லாவற்றுக்கும் அதை தான் பார்க்கணும், ஒரு காரியம் நடக்காது. கல்கி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தாருப்பா. கல்கி பத்திரிகை ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி, சரியான பிராமணர், சரியான பிராமணர். அந்த ஒழுக்கத்துல ரொம்ப சிறப்பா இருந்துட்டு இருக்கிறவர். ஒரு நாள் என்ன பண்ணாரு, அந்த அம்மாட்ட, வீட்டு அம்மாட்ட, அம்மா பக்கத்து தெருவில் இருக்கிற நண்பனை போய் பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு அந்த அவர் புறப்பட்டாரு. ஏ கொஞ்சம் நில்லுங்கய்யா அப்படின்னு அந்த அம்மா, என்ன நண்பனை பக்கத்துல பார்க்க போறீங்க, ராகு காலத்துல போவாங்க, ராகு காலம் முடிஞ்ச பிறகு போங்க அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. சரி அல்ல அம்மா ராகாவது கேதாவது அப்படின்னு அந்த அம்மா அவரு வேகமா நண்பனை பார்க்க போனாரா. போன வேகத்துல திரும்பி வந்தாரு. இப்ப அதான் நம்ம கவனிக்கணும். போன வேகத்துல திரும்பி வந்தாரு. என்ன நண்பனை அதுக்குள்ள பார்த்துட்டு வந்து என்னாரு. நண்பன் ஊர்ல இல்லம்மான்னாரு. நான் சொன்னனே ராகாலத்துல போனா பிடிச்சா வருது. அவர் சொன்னாரு, நேற்று போயிருந்தாலும் ஊர்ல இருக்க மாட்டான், போன வாரம் போயிருந்தாலும் ஊர் இருக்க மாட்டான், அவன் ஊரை விட்டு போய் ஒரு மாசம் ஆகுதுமா, ஊரை விட்டு போய் ஒரு மாசம் ராகாவது கேதாவது அப்படின்னு. ஒரு காரியங்கள் பண்ற போது கேதகம் பாக்குறது அப்படின்னு. அப்போ எல்லா வகையிலும் நல்லவர்களாக இருக்கிறவர்களுக்கு இறைவனுடைய திருவருள் முழுவதும் நமக்கு எப்போதும் கிடைக்கும். ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவருக்கு மிகவே என்று ஞானசம்பந்த பிள்ளையாரும் அன்றைக்கு சொன்னது போல இன்றைக்கு வந்து இந்த மங்கையர்க்கரசியாருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை அவர் வழியாக அவர் வழியாக பாண்டியனை திருத்தி மன்னன் எவ்வழிய மக்கள் அவ்வழி என்பதைப் போல அந்த பாண்டி நாடு முழுவதும் சமணம் மறைந்து சைவம் நிறைந்து பயங்கி ஓங்கி ஒளிர செய்வதற்கு காரணமாக இருந்தவர்கள் மங்கையர்க்கரசியார். எத்தனையோ பெண்கள் நம்முடைய மண்ணிலே மிகப்பெரிய சாதனைகள் எல்லாம் நிகழ்த்தி இருக்கிறார்கள், இல்லை என்று நாம் சொல்ல முடியாது. ஆனா மங்கையரசி மாதருக்கு அந்த அன்னைக்கு என்று ஒரு தனித்த சிறப்பு இன்றைக்கு வரைக்கும் இருப்பதற்கு காரணம் அவர் அன்று எதிர்காலத்தினுடைய சிறப்பை நினைந்து செய்த அந்த செயல்கள் நம்ம எல்லாம் இன்று வரை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நினைவு கூர்ந்து அந்த தாயினுடைய பெயரில நமக்கு சங்கம் அமைந்தது. நாம் செய்த மிகப்பெரிய புண்ணியம் பேரு. சிவக்கொழுந்தியா எங்க போனாலும் ஒரு மாத சங்கத்தை தோற்றுவிப்பாரு. சிவகாசியில போய் சிவகாசி வார வழிபாட்டு சங்கம்னு ஆரம்பிச்சாரு. திருச்சியில போய் பஞ்சவர்ண சாமி கோயில் வார வழிபாட்டு மன்றம் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. நம்ம ஊர்லதான் இதை வார வழிபாட்டு மன்றம் அப்படின்னு வச்சிருக்கல, மங்கையர்க்கரசியார் மாதர் சங்கம் என்று அந்த பெரியவர் நமக்கு அதை செய்து போயிருக்கிறார்.